கடகம் ராசி கடகம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த 48 நாட்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கலாம். இவ்வாறான பயணங்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் லாபங்களும் அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய சுயதொழில் வியாபாரம் ஆரம்பித்தல் போன்ற பணிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் மிகச் சிறப்பாக அபரிவிதமாக இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் புதிதாக நிலம், சொத்து, வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என பலவிதங்களான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்கள் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. திடீர் குபேரயோகம் கிடைத்து குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அதிசாரமாக உச்சம் பெற்றிருப்பதால் அபரிவிதமாக உங்களுடைய ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள் என அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். குரு ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்திலும் கோடிதோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு உச்சம் பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய களத்திரஸ்தானத்தையும் 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தையும் வலுவாக பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பலவிதங்களான பிரச்சனைகள் சிறிதளவான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் லாபகரமாக உங்களுக்கு எளிதாக கைகூடி வரும். சப்தமஸ்தானத்தை குரு பலமாக பார்ப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை காரணமாக மிகவும் பலமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் ஆசைப்பட்டபடியே நினைத்தபடியே திட்டமிட்டபடியே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் விலகி குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற சந்தோஷமும் இனிமையும் மகிழ்ச்சியும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கும்.
பணவரவுகள் என்பது அபரிவிதமாக பலவிதங்களில் உங்களை வந்து சேரும். குரு ஜென்மத்திலிருந்தாலும் உச்சம் பெற்ற நிலையிலிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தோஷமில்லாத கிரகமான குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய பயண காலகட்டத்தை முழுமையாக நிவர்த்தி செய்யாமல் அதிசாரமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து அதே சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் உச்சம் பெற்று மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோக பலன்களையும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் ஜென்மத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத பணவிரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளிருக்கும். அது மட்டுமில்லாமல் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குருவால் உங்களுடைய பணவிரயங்கள் அனைத்தும் சுப செலவுகளாக மாறுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அபரிவிதமான அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் குரு. குரு மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் அதிசாரமாக உச்சம் பெறுவது அற்புதமான அருமையான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்புதான் என்றாலும் கூட அவர் அதிசாரமாக ஜென்மராசிக்குள் நுழைந்து உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணத்தில் குரு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல பிரம்மாண்டமான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திடீர் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான பணவரவுகள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும்.
குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம், தொழில், கலைத்துறை, கல்வி, அரசியல் துறை, விவசாயம், விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோக பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 48 நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு என்றால் அறிவு, ஞானம், அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு ஆட்சி பலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள், சிக்கல்கள், தயக்கங்கள், தடைகள், தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகை கிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது.
தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. குரு உச்சம் பெற்ற நிலையில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். நவக்கிரகங்களும் குருவை நட்புகிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. குரு கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோக பலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 12 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். குரு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் இந்த தருணத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. பரிகாரம். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்து ஓடும்.